Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வம்சம், பயாஸ்கோப், எத்தன் உள்ளிட்ட திரைப்படங்கள் இசையமைப்பாளர் தாஜ்நூர் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம். ம்.
சார், ஏஆர் ரஹ்மான் சாரோட பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து அவர் கூட இருந்திருக்கீங்க.
ம்.
அவர் கூட இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? அவர்கிட்டருந்து நீங்கள் ஏதாவது லேர்ன் பண்ணியிருப்பீங்களா சார்? அது
<laughs> ஏதாவது இல்லை, எல்லாமே இன்றைக்கி ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது அந்த எப்படி ஒரு நேர்த்தியாக இருக்கணுன்றது, ரொம்ப மாடர்னான ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்கணும் சாங்ஸில் அப்படின்றது டெக்னிக்கலாக நிறையா கற்றுக்கிட்டாலும் ஒரு பண்புகள் நிறையா கற்றுக்கிட்டேன். அதை தான் நான் அதுக்கு மேலே நான் சொல்ல முடியும். எப்படி பர்ஃபெக்டாக இருக்கணும் ஒருத்தர்கிட்ட, அந்த வேலையில் எப்படி இருக்கணும், அது எவ்வளோ அந்த ஒரு ஈடுபாடோடு வேலை செய்கிறது, எப்படி வித்தியாசமாக ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படின்றது தான் நான் அதிகமாக கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட.
நீங்கள் மற்ற மியூசிக் டைரக்டர் கூடவும் ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஸோ யூனிக்னஸ்னு ஒன்று பார்த்துருப்பீங்களா சார் ஏஆர் சார்கிட்ட? அந்த மாதிரியான சில விஷயம்.
நான் வேறு யார்ட்டையும் ஒர்க் பண்ணல, அவர்கிட்ட மட்டும்தான் ஒர்க் பண்ணேன்.
சித்தார்த் விபின் சார் கூட ஒரு
இல்லை, அது வந்து ஒரு படத்தில் 2 பாடல் அவர் சில இது பண்ணார், நான் சில இது பண்ணேன். பட் ரஹ்மான் சார்கிட்ட மட்டும்தான் நான் முழு நேரமாக இருந்தேன்.
வம்சம் படம் முதல் முதல்ல நீங்கள் இசையமைப்பாளர்ன்றது சொன்னபோது உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
ஆமாம், ஒரு ரொம்ப நாள் கனவுகள் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு முதல் படம் வாய்ப்பு கிடைக்குது. அப்போது அதுவும் ஒரு பெரிய படமாக கிடைக்கும்போது இன்னும் பெரிய மகிழ்ச்சி. ரெண்டாவது, இது என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோன்றதில் 24 மணி நேரம் அதே சிந்தனைகளில் எப்படியாவது இதை வித்தியாசப்படுத்தி நம்ம அடையாளப்பட்டுறணும். நம்ம நிறைய சிந்தனைகள், நம்ம யோசித்த ஐடியாஸ்லாம் நிறையா இப்படிலாம் பண்ணணும்னு யோசித்து வச்சுருந்த அந்த விஷயங்கள்லாம் இதில் அப்ளை பண்ணும்போது அது இன்னும் பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. அது ரொம்ப அந்த ரிசல்ட் வரும்போது தான் நம்ம யோசித்த விஷயங்கள்லாம் இவ்வளோ அது சரியாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சிக்க முடிஞ்சது.
இல்லை, பாண்டியராஜ் சார் உங்களை சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்குல்ல, அவருக்கும் உங்களுக்குமான நட்பு எங்கே தொடங்குச்சு?
ஓகே ஓகே ஆமாம், அவர் வரத்துக்கு காரணம் எப்படின்னாக்கா, நான் அதுக்கு முன்னாடி ஒரு படம் கமிட் ஆகுது எனக்கு, ஆயிரம் முத்தங்களும் தேன்மொழின்னு சொல்லிட்டு ஒரு படம்.
ம் ம்
அவர் சேரன் சார் அசிஸ்டண்ட்டு, இவரும் பாண்டியராஜும் சேரன் சார் அசிஸ்டண்ட்டு. இவங்க 2 பேரும் நண்பர்கள்.
ம்
சண்முகராஜன் அவர் பேர். அவருக்கான கம்போசிங் நடந்துகிட்ருக்கு. அவருக்கான பாடல்கள்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது, பாண்டியராஜ் சாருக்கு பிடிச்சி போகுது. அப்போ தான் வந்து இதையும் சைமன் டைம்ஸில் 2 படங்களும் ஆரம்பிக்கிறோம்.
ஆரம்பித்து அது அஃப்கோர்ஸ் முதல் படமாக வம்சம் வெளியாகுது.
ம்.
அதுவும் நிறையா டைரக்டர் சாரி அந்த ஹீரோ அருள்நிதி இருக்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய பேனரில் வெளியே வருது. அவருடைய முதல் படம் வேறு. அதனால் அது ஒரு பெரிய அளவில் ப்ரெசென்ட் ஆச்சு எனக்கு.
பாண்டியராஜ் சார் சொல்லும்போதே இது வந்து இந்த படத்தில் அருள்நிதி தான் நடிக்கிறாருன்னு சொல்லிட்டாரா, இல்லை சஸ்பென்ஸாக தான் வச்சுருந்தீங்க?
ம். இல்லை, அதுலேயும் ஒரு விஷயங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுனாங்க வேறு ஒரு ஜெனர், சிட்டி பேஸ்டு வேறு ஒரு கதை.
ம். ம். ம்.
அப்போ தான் அதுக்கான ஒரு டியூனும் பண்ணிட்டோம்.
ம்.
சடனாக டக்குன்னு இந்த கதையை அவர் சொல்லியிருக்கார் போல இருக்காங்க.
ம்.
பண்ணும்போது இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது மன்னன் தான் ப்ரொடியூசர், மன்னன்ட்டு ஒரு ப்ரொடியூசர் இருந்தார்.
ம்.
அவர் தான் முதல்ல ஆரம்பிக்கிறாரு இந்த கதையை. வம்சம் கதையை வந்து அருள்நிதி அவங்கக்கிட்ட சொல்லும்போது கேட்டுட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, நடிக்கலாம் அப்படின்ட்டு தமிழரசு சார் தான் நல்லாயிருக்கு பையன் பண்ணட்டும்னு சொல்கிறாரு.
ம்.
சொல்லிவிட்டு இல்லை இது நல்ல படம் நாமளே தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களே தயாரிப்பாளராக வராங்க. அப்போ தான் இது வந்து இன்னும் பெரிய உருவெடுக்குது, பெரிய பிரம்மாண்டமான படமாக அது அந்த மாதிரி நிகழ்வு தான் நடந்தது.
ம். ம். இப்போ சேரன் சாரோட அசிஸ்டண்ட்டு வந்து அந்த படம் பண்ணாருன்னு சொன்னீங்க.
ம்
இப்போ பயோஸ்கோப்னு ஒரு படம் பண்ணியிருக்கீங்க.
ம்
கிட்டத்தட்ட அவருமே சேரனோட நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர் தான். ஸோ இவரோட ராஜ்குமார் சாரோட ஏற்பட்ட அந்த நட்பு எப்படி தொடங்குச்சு?
ம் ம் ஓகே. இவர் அவரோட அசிஸ்டன்ட்லாம் இல்லை.
ம்.
இது எப்படி சேரன் இதில் வந்தாருன்னா, இல்லை எப்படி சேரன் இந்த படத்துக்கு வந்தாருன்னா, இந்த வெங்காயம்னு ஒரு படம் பண்ணியார் இதுக்கு முன்னாடி.
அசிஸ்டண்ட் இல்லை தான் நெருங்கிய. ம்.
அதை வந்து தேட்டரில் பார்த்துருக்காரு அவர்.
ம்.
பார்த்த உடனே அவருக்கு அதுதான் மனிதம்னு சொல்லிட்டு எந்த அறிமுகமுமே இல்லை.
ம்.
இவருக்கும் ராஜ்குமாருக்கும் அவருக்கும் எந்த அறிமுகமும் இல்லை. படம் மட்டும் எந்த அறிமுகமுமே இல்லை. இவருக்கும் ராஜ்குமாருக்கும் அவருக்கும் எந்த அறிமுகமும் இல்லை. படம் மட்டும்தான் அவரை ஈர்த்திருக்கு சேரன் சாரை.
ம்.
அதுதான் அந்த மனித நேயம்ன்றது, அதுதான் மனித இயல்புன்றது, மனிதன் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுன்றது நிறையா நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த விஷயம் வந்து சேரன் சார்கிட்ட இருந்து பிறக்குது ஒரு இதாக. இந்த படம் ரொம்ப இவ்வளோ அழகாக டேலண்டடாக எடுத்திருக்காங்க, இது சாதாரணமாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவராக ஃபோன் பண்ணி இவருக்கு இந்த படத்தை நான் கொண்டு போய் சேர்த்துறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்படி தான் இவருக்கும் அவருக்கும் நெருக்கம் ஒன்று இது.
இந்த ஏலோலோமா ஏலோன்னு சாங் ஒன்று போட்டிருப்பீங்க இந்த பயோஸ்கோப்பில்.
ம்.
இந்த ஐடியா வந்து ராஜ்குமார் கொடுத்தாரா இல்லை? ஏன்னா அதில் அந்த சேவல் சவுண்டெல்லாம் வந்து கொஞ்சம் யூனிக்காக பண்ணியிருப்பீங்க, அதனால்.
இல்லை ம் ம் அது அதான் இந்த பாட்டு வந்து ஒரு கும்மி பாட்டாக வேணுன்றது அவர் ஃபஸ்ட்டு கேட்டுக்கிட்டாரு. அதை கேட்டுக்கிட்டு ரைட்டு கும்மி பாட்டு பண்ணுறதோட அதை எப்படி மாடர்னாக ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழெல்லாம் நான் பாடினது தான்.
ம்.
அந்த ஒரு டியூனில் பாடும்போது அழகாக வந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் அது நிறைய வருஷனாக மாறிச்சு அந்த இதில்.
ம்.
ஃபஸ்ட்டு இந்த வட்ட வட்ட பொட்டு வச்சு நான் அந்த பாடலில் தான் வந்து அந்த பிஜிஎம் என்ன பண்ணலான்னு நினைக்கும் போது அதை டியூனாக பாடியிருந்தேன் நான் ஏழு ஏழுன்ட்டுன்னு. அதுக்கப்புறம் வேறு ஆர்ஆர்லாம் முடிச்சிட்டோம்.
ம்
அப்புறம் லாஸ்ட்டில் வந்து இந்த பிகினிங்கில் இன்னும் கொஞ்சம் பெப்பியாக இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கா எடுத்த உடனே புது முகங்களை காமிக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு வேகமாக இருந்துருச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினச்சி டிசைட் பண்ணி தான் அதோட இன்னொரு வெர்ஷனாக அந்த ஏழுலாம் வந்து ஃபாஸ்ட் பீட்டில் முன்னாடி ஆர்ஆர் பண்ணோம். அது மிகப்பெரிய இம்பேக்ட் ஆச்சு. அதுதான்.
ம் ம். இப்போ நீங்கள் வம்சம் படத்தில் மருதாணின்னு ஒரு சாங்கு வந்து எப்படி பெக்யூலராக ஹிட் ஆச்சோ அதே மாதிரி இந்த ஏலேலம்மா சாங்கும் வந்து ஹிட் ஆச்சு.
ம் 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 ம்
எதிர்பார்த்தீங்களா இது அந்த மாதிரி நடக்கணும்?
இது எதிர்பார்க்கல. பட் இந்த படத்தில் வந்து எல்லாமே இப்படி நம்ம இப்போ மருதாணின்றது எங்கே வேணாலும் பாடலாம், எப்படி வேணாலும் அது நிறையா பொருத்தி கொள்ளலாம் எல்லாருக்குமே.
ம் ம் ம்.
அது வேற ஒரு களம் அது. பட் இந்த பாடல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு நையாண்டி பண்ணக்கூடியதாக ஒரு விஷயமாகவும் அந்த ஒரு காமெடி கலந்த அந்த சீனுக்கு தகுந்த மாதிரியான பாடல் இது. அந்த வட்ட வட்ட பொட்டு வச்சு அப்படின்ட்டு சினிமா எப்படி எடுக்கிறாங்கன்றதை வந்து ஒரு பாட்டிகள் வியூவிலேருந்து சொல்கிற மாதிரி இந்த பாடல்.
நான் ஏன் அந்த சாங் இந்த சாங்கையும் மேட்ச் பண்ணேன்னா ரெண்டுமே வில்லேஜ் பேஸ்டு தான் ஸ்டோரி, ரெண்டுத்துக்குமே அது பர்ஃபெக்டாக பொருந்தி இருக்கும்.
ஆ
அது எங்கேருந்து எடுத்திருக்கீங்கன்றதுக்காக தான்.
ஆமாம் ஆமாம், அதுதான். அதாவது அது வந்து வில்லேஜோட காதல், அதில் காதலுக்கான இது அந்த விஷயங்களை வந்து எளிதாக பண்ணிடலாம்.
ம்
ஒரு லவ் சேனரோ இல்லை ஒரு சோகமான விஷயங்களோ இதை எப்படி வேணாலும் நம்ம ஒரு பல ட்ரையலில் பார்த்து இருக்கிற நாலேஜில் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம்.
ம் ம்
இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஃபோக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு கிராமத்துலேயே இது வேறு ஒரு சேனல். இதுதான் வந்து இரானி ஸ்டைல்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.
ம்
ஃபாரின்லலாம் வந்து ஒரு ரியல் ஸ்டோரியவை இல்லை ஒரு எந்த வித மிகையும் இல்லாமல் ரியலாக எடுக்கிறாங்களோ அதை தான் இரானிய படங்கள்னு சொல்லிட்டு வேர்ல்டு படங்கள்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அந்த வந்து டைரக்ஷன் தான் மிகப்பெரியதாக இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தை வந்து அந்த ஜேனரில் நம்ம பொருத்தலாம். அதற்கு வந்து மியூசிக் வந்து ரொம்ப மிகையாகவும் ஒரு ஒரு பலம் வாய்ந்த மியூசிக்காக பண்ண முடியாது நம்ம அந்த இது. அதனால தான் நம்ம அந்த ஃபோக் ஜேனரை எடுத்து அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணலான்னு தான் இந்த வாய்ஸஸ் வச்சு இந்த படத்தில் கடைசியில் கூட ஒரு தாத்தாவோட வாய்ஸ்லேயே இருக்கும். ஆர்ஆர் ஃபுல்லாகவே அந்த இதில் இருக்கும். என்ன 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 பண்ண போகிறான் இவன், அந்த அந்த ஸ்ட்ரகிள் வரும்போது அதெல்லாம் வந்து அவர் தாத்தாவை அந்த லிரிக்ஸ் எழுதி பேச வச்சு அதை நம்ம ஒர்க் பண்ணோம் அந்த இதில்.
இந்த முதல்வியேன்னு ஒரு ஒரு இது ஒன்று, அது எப்படி சார் சொன்னார், அதை கவனிச்சேன்.
ஆமாம், கவனிச்சிங்களா? இல்லை இல்லை, அவர் பாட்டு பண்ணிட்டு இது விஷுவல் எடுத்துகிட்டு வந்துட்டார்.
ம்
வேற ஒரு ஆர்ஆர் பண்ணிட்டோம் ஒரு ஒரு இதில். திடீர்னு எனக்கு தோணுச்சு, திடீர்னு ஒரு முதல்வர் ஆர்ஆர்னோடனே எனக்கு முதல்வன் ஞாபகம் தான் வந்துச்சு.
ம் ம்
முதல்வனே வண்ணே அப்படின்னு திடீர்னு எனக்கு திடீர்னு தோணுன ஒரு விஷயம் தான். சார் ஒரு இது அனுப்புகிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அதை பாட வச்சேன். முதல் விய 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 அப்படின்னு இதை கோரஸ் சிங்கர்ஸ் வந்து பாடிட்டாங்க. பாடிட்டு எடுத்தாச்சு. பட் பயங்கரமாக வீரமாக பாடியிருக்காங்க. அதில் எப்படி முதல்வனை பாடினாங்களோ அந்த ஸ்டைலில் பாடிட்டாங்க.
ஆ. ம்.
எங்க சீன் பார்த்தா கிளவி உட்காந்துருக்கு, இது எப்படி பொருந்துன்ட்டு என்ன தோணுச்சு அப்பயே டக்குன்னு எல்லாம் இப்படிலாம் பாடக்கூடாது, நான் சொல்கிற மாதிரி மைண்டு இந்த ஒரு இதை வச்சுக்கோங்க, இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்னு ஒரு சீன் வருது இல்லையா, அந்த மாதிரி இப்படி பாடினேன்னா இப்படி பாடணுன்னு எல்லாம் சிரிச்சிட்டாங்க.
ம். ம். ஆ. ம்.
ஒரு கிளவியாக ஒரு வயசானவங்களாக பாடுங்க நீங்கள் அப்படின்ட்டு உதறிக்கிட்டு பாடுங்கன்னு ஒன்று தான் முதல் விய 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 இப்படி தான் இருக்கும் அந்த இது.
ம்.
ஸோ அதை பண்ணி சாருக்கு அமிச்சேன், அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம்.
அதை ஆக்சுவலாக இந்த படத்தில் என்னென்னா ஒரு நகைச்சுவை ரொம்ப டஃப்பு. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது மிகப்பெரிய கடினமான வேலையாக. எப்படின்னா இப்போ ஒரு சீன் முடியுது, அடுத்த சீன் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன இடைவெளி இருக்கும், அதோட தொடர்ந்து அடுத்த கட்டமாக இருக்கும். பட் இந்த படத்தில் எப்படி இருக்குன்னா ஒரு சீன் ஒரு ஜேனர்னா அதோட அடுத்த சீன் வேறு ஜேனர். இந்த
ஆமா, இது ஃபில்ம் மேக்கிங்கே அந்த படம் வந்து ஃபில்மாக எடுத்திருப்பாங்க. அதனால.
இப்போ ஒரு ஒரு சோகம் இருக்குன்னா அடுத்தது அப்படியே தொடர்ந்து டக்குன்னு பயங்கர ஹாப்பியாக இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம ஆர்ஆர் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ஒரு இதை முடித்து அப்படியே அடுத்ததுக்கு போவோம். இதில் என்னென்னா ஒரு கட்டு முடிஞ்சோடனே ஹாப்பி, ஒரு கட்டு ஹாப்பிலேருந்து அவ கட் பண்ணால் சோகம், இப்படி இருக்குது. இப்போது நம்ம வந்து அப்படியே சும்மா பண்ணிட முடியாது. ஒரு லிங்க் இருந்து அந்த சேனல்லேருந்து ஒரு லிங்க் கொடுத்து அதுக்கு எடுப்போம். அதுதான் பெரிய வேலையாக எனக்கு இருந்தது. இந்த முதல்வியை கூட இப்போ நீங்கள் கவனிச்சிட்டீங்க.
ம்.
இன்னும் நான் சில பேர் பார்த்தவங்க கூட இந்த மாதிரி ஒரு பாட்டுக்கு கேட்டிங்கன்னா ஆமாம் ஏதோ அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்காங்க.
ம்.
என்ன காரணம்னா அடுத்தடுத்து தொடர்ந்து எல்லாமே சிறப்பான விஷயங்களாக தொடர்ந்து வந்துடுறதுனால இது கவனிக்கல.
ம்.
நீங்கள் கவனித்தது பெரிய சந்தோஷம்.
ஆ. சினிமாவை தாண்டி திருக்குறளை ஒரு இசை வடிவில் கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்கள் ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்க.
ம்
அது எங்கேருந்து, ஏன் அது?
ஓகே ஓகே. நான் இந்த அப்பார்ட் ஃப்ரம் திரை இசையை தவிர எனக்கு இந்த சமூகம் பார்த்த விஷயங்கள் வந்து நிறையா எனக்கு ரொம்ப ஆர்வம். அன்றைய சூழல்களை நான் ஒரு பாடலாக என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சுருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி நிறைய பண்ணும்போது வந்து எனக்கு ஆர் பாலகிருஷ்ணன் சொல்லி அவர் ஒரிசாவோட சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவர் திருக்குறளில் ரொம்ப ஃபேமஸ், வேர்ல்டு ஃபேமஸ். அவர் என்னன்னா திருக்குறள் ஒரு குரூப் இருக்குது, விஓவின்னு சொல்லிட்டு, வாய்ஸ் ஆஃப் வள்ளுவர்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க ஒரு குழு இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் மாதிரி. அதில் வந்து டெய்லி திருக்குறளை பற்றி ஒவ்வொருத்தங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க அதில் வந்து ஒரு ஆட்டோக்காரரும் இருப்பார், ஒரு ஐஏஎஸ் அதிகாரியும் இருப்பார்.
ம்.
இந்த மாதிரி எல்லாருமே உலகத்தில் இருக்கிற பல பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்களும் சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களும் இதில் திருவள்ளுவரும் திருக்குறளை சார்ந்து இருக்கவங்களாம் லிங்க்கில் இருக்காங்க. அதில் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. அதில் இந்த ஐஏஎஸ் பாலகிருஷ்ணன் எழுதின கவிதைகளுக்கு மிகப்பெரிய வரவேற்பும், அதுக்கு ரசிகர் கூட்டமும் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. இவர் எப்போது ஏதாவது போடுவாருன்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறளை அந்த நம்பரை எழுதி அதற்கான ஒரு விரிவுரையை கவிதையாக போடுவார். அது டக்குன்னு நீங்கள் கேட்டதுனால எனக்கு ஞாபகம் இல்லை. அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அந்த விஷயங்கள்லாம். அதை போட்டு தொடர்ந்து அதை எப்படி எழுதுவார்னு அவர் ஒரு இன்டர்வியூவில் சொன்னார். அவர் பிஸியான ஒரு அதிகாரி, அந்த உயர் அதிகாரி. அவர் வந்து இங்கே வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு போகிற நேரத்தில் அந்த இடைப்பட்ட நேரத்துலையும் சரி, அவர் அதிகமாக ஹெலிகாப்டரில் பயணம் செஞ்சிட்ருப்பாராம் சொன்னது அவர். அந்த நேரத்தில், அந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த ஒரு திருக்குறளுக்கு ஒரு 10 வரி எடுத்து எழுதி போட்டுருவார். அது அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ ரீச் ஆகிடுச்சு அந்த இதெல்லாம். இதை எல்லாரும் மியூசிக் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த டீம் ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே பெரிய ஆட்கள், அமெரிக்காலையும் சரி அந்த இதில் இருக்கவங்க. அப்போது நேராக யார் பண்ணலான்னு நினைக்கும் போது இளையராஜா சார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை ரகுமான் சார் பண்ணால் நல்லாயிருக்கும்னு அது ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்புறம் அது முயற்சி பண்ணாங்க, பட் அந்த சூழல் அமையலை சரியா. மூணாவதாக என் பேரை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே. அந்த சமூகம் சார்ந்த விஷயங்களை நான் பண்ணுறதுனால இவர் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, இப்படி உங்களை சந்திக்கணும் அப்படின்னோடனே. திருக்குறள்னாரா, திருக்குறளா இது எப்படி வரப்போகுது, அந்த 2 வரியை வச்சு பண்ணுறதா, அது நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்களேன்னு ஒரு ஆர்வம் எனக்கு.
ம்.
நான் ஏதோ பட வாய்ப்புன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் பார்த்தா இது சொன்னோடனே கொஞ்சம் சோய்வாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் பாட்டு மாதிரியே கொண்டு வந்து காமிச்சார் எனக்கு, பல்லவி சரணத்தோட.
ம். ம்.
இது என்னடா இது, அந்த மாதிரி ஒரு இல்லை, அது வந்து ஒரு அந்த திருக்குறள் இருக்கு இல்லையா, உதாரணத்துக்கு அந்த இதில் பிரிவாண்மையில் வருது, இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறதுல வந்து அந்த குறள் ஒன்று வருது, டக்குன்னு ஞாபகம் வரல எனக்கு, சொல்கிறேன்.
விஜய் ஆண்டனியோட ஆத்திச்சூடி மாதிரி இருக்கு. ம். ம். ம்.
அந்த குறளுக்கு இவர் எழுதுறாரு ஒரு விளக்கம், அந்த ஸ்டோரியாக இருக்கும், நடுவில் அந்த திருக்குறளோட முழு அர்த்தம் வரும்.
ம்.
நீ பிரிஞ்சு போனதுனால நான் உடல் இளைத்து என்னுடைய வளையல் கலண்டுருச்சுன்னு தான் அந்த திருக்குறள்.
ம்.
இதுதான், இவ்வளோ தான் இவர் சொல்லியிருக்காரு.
ம்.
யார்? திருவள்ளுவர் சொன்னது.
திருவள்ளுவர்.
இவர் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி வளைவி கலன்று வாசல் வழியாக வெளியேறிடுச்சான். இப்படி கலண்டு விழுந்து வாசல் வழியாக வெளியே போய் அது ஊர் பேச்சு ஆயிடுச்சான்.
வாசல் வழி. ம்.
இந்த மாதிரி அவர் சொல்கிறாரு.
ம்.
வளைவி உருண்டை சத்தம் வாசல் பேச்சாகி ஊர் பேச்சாயிடுச்சு, நீ திரும்பி வா சீக்கிரம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
ம்.
அதுக்கு ஒரு சின்ன விடை, ஒரு சின்ன முடிவும் கொடுத்துருவார்.
ம்.
போதும், நீ அங்கே இங்கே வேலை செஞ்சுட்டு இங்கே வா, மாடு இருக்குது நம்மளுக்கு, உழவு செஞ்சு நம்ம காப்பாற்றுறேன், நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லி முடிப்பார்.
ம். ம்.
ஒவ்வொருத்துக்கும் ஒரு விடையை கொடுத்து முடிப்பார் இவர்.
ம்.
அந்த மாதிரி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. என்ன இது லிரிக்கு vairamuthu சார் அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டுன்னு.
ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த பாடல் பண்ண ஆரம்பித்தேன். அது நாட்டுக்குரல்னு சொல்லி ஒரு ஆல்பமாக வெளிவந்தது.
ம்.
அது வந்து vairamuthu சார் எல்லாமே வெளியிட்டாங்க. அதில் vairamuthu சார் சொன்னது, இந்திய அரசாங்கமே இந்த பாலகிருஷ்ணன் சாரை இங்கு அனுப்பி விடாதீர்கள் தமிழ்நாட்டுக்கு, அனுப்பித்தால் எனக்கு போட்டியாக வந்து விடார்கள் அப்படின்னு எழுதுறாரு.
ம். ம். vairamuthu சாருக்கு காம்படிஷன்.
vairamuthu சார் சொல்கிறார் இது.
ம்.
அதுதான் அங்கே பாரதி ராஜா சார்லாம் வந்திருந்தாங்க.
ம்.
vairamuthu சார் அதை போட்டியாக இது முடிக்கும் யாருமே சொன்னதில்லை.
ம்.
இவரை இங்கே தமிழ்நாட்டிற்கு அனுப்பிவிடாதீர்கள், அனுப்பித்தால் எனக்கு போட்டியாக வந்து விடுவார் கவிதையில் அப்படின்றாரு.
ம்.
அந்த மாதிரி அவருடைய ரசனை இருந்தது. ஸோ அது திருக்குறள் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அடுத்த வாய்ப்பாக வந்து டாக்டர் ஜாக்கிர் ஹுசேன் சொல்லிட்டு அவர் வந்து திருக்குறளை அரபியில் டிரான்ஸ்லேட் பண்ணார். ஒரு 1330 அதை பண்ணிவிட்டு அதோட எக்ஸ்ப்ளனேஷனோடு அவர் பண்ணியிருந்தார். அந்த திருக்குறளை வந்து என்னன்றதோட அதோட அர்த்தத்தை பண்ணியிருந்தார். அதை முழுக்க நான் ஆர்ஆர் மியூசிக் மாதிரி பண்ணியிருந்தேன்.
ம்.
அந்த மொழிபெயர்ப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 hours வரும் அந்த இது. 6 hours music பண்ணேன். அந்த கொரோனா நேரத்தில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையாக நான் எடுத்து பண்ணேன். அந்த நேரத்தை வீணடிக்காமல் சிறப்பான வேலையாக நான் பண்ணதாக நான் நினைக்கிறேன். அது ரொம்ப ஃபேமஸாக போச்சு.
ம். நெடும்பா மறுபடியும் ராஜ்குமார் சாரோட இணையறீங்க.
ம் ம்
அந்த படத்தோட மியூசிக் எப்படி வந்திருக்கு?
ஏன் அது அதான், இது ஒரு களமான ஒரு மியூசிக் ட்ரை பண்ணோம். அவருடைய எல்லாமே சிந்தனைகள்லாம் வேறு மாதிரி இருக்கும். அந்த படங்களே வேறு மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு பெரிய பொருளாதாரத்தோடு அவர் இணைஞ்சார்னாக்கா இன்னும் எப்படி வரும்ன்றது நினச்சாலும் பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போது இந்த களமும் சரி, நெடும்பா படமுமே வேறு ஒரு ஸ்டைல் ஆஃப் படம். அந்த கலரு இது எல்லாமே வேறையாக இருக்கும். இது முடிக்கும் நம்ம கிராமம் பார்த்துட்ருக்கோம், கீழே பார்த்துட்ருக்கோம். இவர் வந்து அடுத்த கட்டமாக மலை மேல் ஒரு பழங்குடியினர், அந்த பழங்குடியினர் வந்து அவங்க லைஃப் யாருமே பார்த்ததில்ல, அந்த மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணிட்டார். அவங்களுடைய மொழியும் வேறையாக ட்ரை பண்ணியிருக்காரு.
ம்.
அவங்க பேசுகிறது வந்து கொஞ்சம் கவனிச்சா தான் புரியும். அந்த மாதிரி இப்போ யாராவது ஒன்று பயன்படுத்தினா அவங்க இதாக வருவாங்கன்றதுக்காக அந்த படத்தில் ஒரு புது மொழியவே அவர் படம் ஃபுல்லாகவே அது கொஞ்ச நேரத்தில் நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போதெல்லாம் அதை பார்த்துட்டு ஒரு 2 நாள் திருப்பி அந்த இதுலேயே நான் பேசுகிற மாதிரி வந்துருச்சு. அந்த அளவுக்கு அது சிறப்பாக வந்துட்டுருக்கு.
ம். இன்ஸ்ட்ருமெண்ட் இப்போலாம் வந்து சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த ட்ரைப்ஸோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸே யூஸ் பண்ணியிருக்கீங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு வந்து சொல்லியிருந்தார் ஒரு முறை.
ஆ ஓகே ஓகே. அது என்னென்னா, இதில் ஒரு
இல்லை, அந்த கான்ஃபிடன்ஸ் எப்படி வருதுன்னு கேட்குறேன். ஏன்னா எல்லாருமே வேறு ஒரு ட்ராக்ல போகும்போது நான் வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே வச்சு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு.
ஆமாம், அதுக்கு என்ன காரணம் அந்த படம் தான்.
ம்.
அந்த படத்தில் வந்து ஒரு ஃபுல்லாகவே வேறு ஒரு களத்தில் இருக்குது, கிராமத்தில் இருக்குது, கிராமத்தோட வேறு ஒரு இதில் இருக்குது. இந்த இடத்துல போய் நம்ம வெஸ்டர்னோ ஒரு எலக்ட்ரானிக் சவுண்டோ கொண்டு அதை மேட்ச் பண்ணால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். திரும்ப அவர் எப்படி வித்தியாசப்படுத்தினாரோ அந்த மாதிரி நானும் ஒரு மியூசிக்கில் வித்தியாசப்படுத்தணுன்றது என்னுடைய நோக்கம். அதனால் கம்ப்ளீட்டாக அந்த எலக்ட்ரானிக்கே தொடாமல் பண்ணணும்னு ஒரு முயற்சி எடுத்தது தான் அந்த படம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தோல் கருவிகள், எப்படி இயற்கையாக கிடைக்குதோ, தோல் டைட் பண்ணால் ஒரு கிடைக்கக்கூடிய ஒலி, அதே மாதிரி மூங்கில்களில் காற்று போகும்போது ஏற்படக்கூடிய ஒலிகள், இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் இயற்கையில் ஏற்படக்கூடிய ஒலிகளை வச்சாவே நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயரை வச்சு அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
ம் ம் கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த சேனல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.